السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. باسمه تعالى شأنه لا وسيلة إلا أنت يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. قال الله تعالى: وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. நோக்குமிடமெல்லாம் நீக்கமர காட்சியளித்து ஏக்கமரு மாந்தர்களின் நோக்கங்களை நீக்கக்கூடிய ஏக வல்லோனான அல்லாஹுக்கே சர்வ புகழும் உண்டாகுவதாக. மனிதர்களை சீர்படுத்த மனிதனாக வந்து குரானை போதிக்க குரானாக வாழ்ந்த என் செல்ல நபியை போற்றிய வண்ணமாக என் பேச்சை நான் தொடங்குகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய ஃபஜருடைய தொழுகையை முடித்து தப்சீரை கேட்பதற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. இப்பொழுது இந்தியர்களாகிய நாம் தற்சமயமாக நம்முடைய மிகவும் முக்கியமான கடமைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தேர்தலை சில நாட்களில் நாம் அடைய இருக்கிறோம். இஸ்லாம் தேர்தலை பற்றி என்ன சொல்கிறது? இஸ்லாத்தில் தேர்தல் முறை என்று ஒன்று இருக்கிறதா என்பதை பற்றி நாம் இன்று தப்சீரில் பார்க்கலாம். நாம் இந்தியர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஜனநாயக ஆட்சியில் இருக்கிறோம். டெமோக்ரஸி என்று சொல்லப்படக்கூடிய ஆட்சி. இதனுடைய விளக்கம் என்னவென்றால், for the people, of the people, by the people. மக்களுக்காக மக்களை மக்களே ஆட்சி செய்வது. மக்களுக்காக மக்களை மக்களே ஆட்சி செய்வது. அதாவது மக்கள் அனைவர்களும் சேர்ந்து ஒருவரை தேர்வு செய்வார்கள். அதிகமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் எவரை தேர்வு செய்கிறார்களோ அவர்தான் ஆட்சியாளராக இருப்பார். அதே போன்று மக்களே தனக்காக கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டத்தை உண்டாக்கியிருக்கிறார்கள். அதன்படிதான் ஆட்சி நடத்தாட்டப்படும். இதுதான் ஜனநாயக ஆட்சி. இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், அல்லாஹு தாலா சொல்கிறான் சூரத்துல் அன்ஆமில் இன்று ஓதப்பட்ட அத்தியாயத்தில் 116வது ஆயத்திலே, "வ இன் துதி அக்ஸர மன் ஃபில் அர்த். நபியே, பூமியில் இருக்கக்கூடிய அதிகமான பேர்களை நீங்கள் வழிபட்டு பின்பற்றி நடப்பீர்கள் என்று சொன்னால், யுதில்லூக அன் சபீலில்லா, அவர்கள் உங்களை அல்லாஹுடைய பாதையை விட்டும் வழிகேட்டில் தள்ளி விடுவார்கள். மெஜாரிட்டியை கவனித்து தான் நம்முடைய டெமோக்ரஸி இருக்கிறது, நம்முடைய ஜனநாயக ஆட்சி இருக்கிறது. எப்பவும் மெஜாரிட்டி வழிகேட்டில் தான் இருக்கும், பெரும்பான்மையான மக்கள் வழிகேட்டில் தான் இருப்பார்கள். இப்பொழுதும் கூட நாம் உலகத்தில் பார்ப்போம் என்று சொன்னால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் தவறான வழியில் தான் இருப்பார்கள், நல்லோர்கள் சிறுபான்மையாக தான் இருப்பார்கள். ஆனால் இந்த ஜனநாயக ஆட்சி என்பது அதிகமான பேர்களை கொண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த முறை இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் நபியை உங்களை வழிகெடுத்து விடுவார்கள். அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆட்சி என்ன? இன்னமும் இதில் இருக்கக்கூடிய தவறு என்னவென்றால், உதாரணத்திற்காக பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் வருகிறது. உதாரணத்திற்காக விபச்சாரம் கூடுமா கூடாதா? அதில் அதிகமான எம்பிகள் சேர்ந்து கூடும் என்று வாக்குறுத்து விட்டால் தடுக்கப்பட்ட மனித குலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விரோதமான ஒரு சட்டம் அமலுக்கு வந்துவிடும். இப்போ மெஜாரிட்டியில் இருக்கக்கூடிய தவறு இதுதான். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆட்சி முறை என்னது? For the people, of the people, but not by the people, by the Allah. மக்களுக்காக மக்களை மக்கள் ஆட்சி செய்யக்கூடாது, அல்லாஹ் ஆட்சி செய்ய வேண்டும். நம்முடைய பொருளாதார சட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பவியலாக இருந்தாலும் சரி, நம்முடைய பெண்ணுரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய கல்வி உரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களில் அல்லாஹு தாலா நம்மை ஆட்சி செய்ய வேண்டும். இந்த ஆட்சி முறைக்கு பேர் தான் ஹிலாஃபத் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அல்லாஹுடைய பிரதிநிதியாக ஒருவர் இருந்து அல்லாஹு தாலா எப்படி நம்மை இயக்குவாரோ, அல்லாஹு தாலா எப்படி நம்மை இயக்குவானோ அதன்படி அல்லாஹுடைய சட்ட திட்டத்தின்படி நம்மை ஆட்சி செய்வது, இதுதான் ஹிலாஃபத்துடைய ஆட்சியாகும். அல்லாஹு தாலா நம்மை படைத்ததினுடைய நோக்கத்தை திருக்குரானில் சொல்லும் பொழுது சூரத்துல் பக்ராவில் சொல்கிறான், வஇது கால ரப்புக லில் மலாயிகதி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபா. அல்லாஹு தாலா மலக்குகளை பார்த்து சொன்னான், இன்னி ஜாஇலுக ஃபில் அர்தி கலீஃபா, பூமியில் நான் என்னுடைய பிரதிநிதியை உண்டாக்க போகிறேன். இப்போ நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? அல்லாஹுடைய சட்ட திட்டங்களை அல்லாஹுடைய பிரதிநிதியாக இருந்து உண்டாக்குவது. இதான் நாம் படைக்கப்பட்டதினுடைய பர்பஸ் ஆகும் என்று குரான் சொல்கிறது. இதில் இருக்கக்கூடிய பிரயோஜனம் என்னவென்றால், கடந்த காலத்தில் சஹாபாக்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்சியை கொண்டு வந்தார்கள். இந்த ஆட்சியினுடைய வெளிப்பாடாக நம்முடைய நாட்டினுடைய தேசிய தந்தையாக இருக்கக்கூடிய ஃபாதர் ஆஃப் the நேஷனாக இருக்கக்கூடிய மகாத்மா அவர்கள் சொல்கிறார்கள், If India has to improve, it should be ruled by a dictator as honest and upright as Hazrat Umar radiallahu ta'ala anhu. இந்த இந்தியா நாடு முன்னேற வேண்டும் என்றால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொண்டு வந்தார்களே, அந்த ஆட்சி இங்கே கொண்டு வரப்பட வேண்டும். அவர்கள் ஹிலாஃபத்துடைய ஆட்சியை, இஸ்லாத்துடைய ஆட்சியை தான் கொண்டு வந்தார்கள். சரி, அப்பொழுது இஸ்லாத்தில் ஜனநாயக ஆட்சி என்பது தடையாக இருக்கிறது. ஆனால் தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள் நிர்பந்தத்தை கவனித்து கூடும். உதாரணத்திற்காக பன்றி இறைச்சி ஹராமாக்கப்பட்டிருக்க தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். ஆனால் ஒருவருக்கு நிர்பந்தம் இருக்கிறது என்றால், அதை சாப்பிடவில்லை என்று சொன்னால் அவருடைய உயிர் போய்விடும் என்று சொன்னால் அந்த சமயத்தில் அது ஹலால் ஆகிவிடும். அதே போன்றுதான் இரண்டு சமயங்களில் இந்த ஜனநாயக ஆட்சி ஆகுமானதாகும். மிகவும் முக்கியமான விஷயம் இது. எப்பொழுது என்றால், முதலாவது விஷயம், முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் மெஜாரிட்டியாக பெரும்பான்மையினர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்றால் குரான் ஹதீஸின்படி சட்ட திட்டங்களை நடத்தாட்டப்படும் என்று இருக்கும் பொழுது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், எப்பொழுது முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்முடைய இருப்பு, நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய நிம்மதி கேள்விக்குறியாகிவிடுமோ அந்த சமயத்தில் இந்த ஜனநாயக ஆட்சி ஆகுமானதாகும். அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் கூட ஆகிவிடும், கட்டாயம் கூட ஆகிவிடும். ஒருவர் பசியில் இருக்கிறார், அவர் பன்றி இறைச்சியை சாப்பிடவில்லை என்று சொன்னால் அவருடைய உயிர் இழந்துவிடும் என்று சொன்னால் அந்த சமயத்தில் பன்றி இறைச்சியை சாப்பிடுவது கட்டாயம். அதே போன்றுதான் இந்த ஜனநாயக ஆட்சி, இந்த முறை இருக்கிறது, டெமோக்ரஸி, இந்த முறை தடுக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட இப்பொழுது நாம் சரியான ஆட்சியாளரை தேர்வு செய்யவில்லை என்று சொன்னால் நம்முடைய இருப்பு கேள்விக்குறியாகிவிடும், நம்முடைய நாட்டில் நிம்மதியின்மை ஏற்பட்டுவிடும். அதற்காக வேண்டி நாம் கட்டாயமாக ஆட்சியாளரை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் இதில் நாம் கவனிக்கக்கூடிய விஷயம், எவர்கள் கடந்த காலத்தில் சரியான முறையில் நடக்கவில்லையோ அவர்களுக்கு நாம் ஓட்டு போடுவோம் என்று சொன்னால் குர்ஆன் சொல்கிறது ஷஹாதத்து ஜூர், அது பொய் சாட்சிக்கு சமமாகும். பொய் சாட்சி, அதாவது ஒருவர் தவறு செய்திருக்கிறார், இருந்தாலும் நான் அவருக்கு ஓட்டு போடுகிறேன் என்று சொன்னால் அப்பொழுது அவருடைய தவறை நான் ஆதரிப்பதற்கு சமமாகும். இதைதான் ஹதீஸில் வருகிறது, வல் யமீனுல் கமூஸ் வஷ்ஷஹாதத்து ஸூர், இது ஒரு பொய் சாட்சியாகும். இந்த பொய் சாட்சி என்பது நம்மை நரகத்தில் தள்ளிவிடும் என்று ஹதீஸில் வருகிறது. எனவே கடந்த காலங்களில் தவறு செய்யாதவர்கள், நம்முடைய இருப்புக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களுக்கு அரணாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்பதை நாம் கவனத்தில் வைத்து ஆட்சியாளர்களை தேர்வு செய்வது மட்டும்தான் ஹலாலாகும். இல்லை என்றால் ஹராமை செய்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான், வலா துல்கூ பி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்களுடைய கையை நீங்கள் அழிவின் பக்கம் போட்டு விடாதீர்கள், தவறானவர்களை நீங்கள் தேர்வு செய்யாதீர்கள், இவர்கள் நாசத்தின் பக்கம் உங்களை கொண்டு செல்வார்களோ அவர்களை நீங்கள் தேர்வு செய்து விடாதீர்கள் என்ற கருத்திலே ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சொல்கிறான். எனவே நாம் ஜனநாயக ஆட்சியை நிர்பந்தம் என்ற அடிப்படையில் தேர்வு செய்து கட்டாயம் என்ற அடிப்படையில் ஓட்டு போடக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். சரியானவர்களை தேர்வு செய்வோம், நம்முடைய நாட்டினுடைய நிம்மதியை பாதுகாப்போம். குறிப்பாக இறைவனிடத்தில் அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹம்னா. அல்லாஹ்வே, எவன் உன்னை எங்கள் விஷயத்திலே உன்னை அஞ்ச மாட்டானோ அப்படிப்பட்டவனை எங்களின் மீது ரப்பே நீ சாட்டி விடாதே ரப்பே, எங்களின் மீது நீ சாட்டி விடாதே ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக துஆ செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் இன்று ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு கையேந்திய நிலையில் கேட்கிறோம், யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் ரப்பே, எங்களுடைய பாவத்தின் காரணமாக ரப்பே எங்களின் மீது இரக்கமற்ற உன்னை பயப்படாத ஆட்சியாளரை நீ சாட்டி விடாதே ரப்பே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரதி ஹசனதன் வகினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.